நமஸ்காரம், நான் Uma Vijai பேசுகிறேன். இந்த தென்னிந்திய திருத்தலங்கள் யூடியூப் சேனலுக்காக வேண்டி போய் தரிசனம் பார்த்த கோவிலில் ஒன்றான ஒரு தேவார பாடல் பெற்ற ஸ்தலத்தை அறுநூற்றி எழுபத்தி அஞ்சாவது பகுதியாக நான் இன்றைக்கி உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த ஸ்தலம் வந்து காவேரியோட தென்கரையில் இருக்கிற தொண்ணூற்றி ஏழாவது ஸ்தலம். ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி கும்பகோணம் போயிட்டு கோவில்களை தரிசனம் பண்ணும்போது பார்த்த கோவில். அந்த கோவிலோட வரலாறு வந்து ஒரு டைரியில் குறித்து வச்சுருந்தேன். அது வந்து அந்த டைரியை இந்தியாவிலேயே வச்சுட்டு வந்துட்டு இந்த தடவை சமீபத்தில் இந்தியாவுக்கு போன போது அந்த டைரியை கிடைக்கிற டைரி கிடைக்க கையில் கிடைக்கிற பாக்கியம் கிடைச்சது. அதுக்கு இந்த சென்னை பெருவெள்ளம் தான் காரணம். அந்த பெருவெள்ளத்தை போது சாமான்கள்லாம் இறக்கின போது அதில் அந்த டைரி இருந்தது. அதுலேருந்து பார்த்து தான் இந்த கோவிலை பற்றி நான் இன்றைக்கி போடுறேன். இது வந்து தேவார பாடல் பெற்ற ஸ்தலம். இரநூத்தி எழுபத்தி நாலு ஸ்தலங்களில் நூற்றி அறுபதாவது ஸ்தலம். இந்த ஸ்தலத்தை யார் பாடியிருக்காருன்னா நாவுக்கரசர் அப்பர் பெருமான் தான் பாடியிருக்கார். அவர் வந்து எப்படி சொல்லியிருக்காருன்னா, ஒருத்தனை மூவலகு கொடு தேவர்க்கும் அருத்தனை அடியேன் மனத்துள்ளமர் கருத்தினை கடுவாய் புனலாடிய திருத்தனை புத்தூர் சென்று கண்டு உய்ந்தேனே அப்படின்னு சொல்லி பாடியிருக்கார். அதாவது இந்த ஸ்தலம் ஆயிரத்துலேருந்து ரெண்டாயிரம் வருஷம் பழமையான ஸ்தலம். இதை வந்து நகரத்தார்கள் தான் பராமரிச்சுன்னு இருக்கா. கோவில் ரொம்ப பெரிய கோவில், கிழக்க பார்த்த கோபுரம், அஞ்சு நில கோபுரம். இது கும்பகோணத்துலேருந்து ஒரு பன்னெண்டு பதிமூணு கிலோமீட்டர் நம்ம குடவாசலை நோக்கி போகும்போது இந்த ஸ்தலத்தை பார்க்க முடியறது. இடது பக்கத்தில் வரும். ரொம்ப அழகாக தோட்டங்கள்லாம் வச்சு நல்லா பராமரிச்சுன்னு இருக்கா. இந்த ஊரோட பேர் வந்து கடுவாய்க்கரை புத்தூர். அதாவது இங்கே ஓடுற ஆறு வந்து குடமுருட்டி ஆறு. இந்த குடமுருட்டி ஆறுக்கு கடுவாய் அப்படிங்கிற பேர் இருக்காம். இந்த கடுவாய் ஆற்றோட தெற்கு கரையில் இருக்கக்கூடிய புத்தூர் அப்படிங்கிற ஊர் தான் இந்த ஊர். அதனால் கடுவாய்க்கரை புத்தூர் அப்படின்னு. இதை வந்து தென்புத்தூர், தெற்கு கரையில் இருக்கிறதுனால தென்புத்தூர் அப்படின்னு சொல்கிறாங்க.
சப்த ரிஷிகளில் ஒருத்தரான காஷ்யப முனிவர் வந்து இந்த ஊரில் தான் இருந்தார், வாழ்ந்தார் அப்படின்னும் தெரிஞ்சுட்டேன் நான். இந்த ஸ்தலம் வந்து இன்னைக்கு நிறையா பேரால் ஆண்டார் கோவில் அப்படின்னு சொல்லி தான் அழைக்கப்படுறது. இந்த ஆண்டார் கோவில்னு ஏன் பேர் வந்தது அப்படின்னு பார்த்தேன்னாக்க இந்த கோவிலோட ஸ்தல புராணம் தான் காரணம். அதாவது முசுகுந்த சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் இருந்தார். அந்த முசுகுந்த சக்கரவர்த்தி வந்து திருவாரூரில் தியாகராஜ சுவாமிக்கு பெருசாக கோவில் கட்டின்னு இருந்தார். அவரோட மந்திரியாக இருந்தவர் கண்டத்தேவர் அப்படிங்கிறவர். இந்த கண்டத்தேவருங்கிறவர் வந்து இந்த திருவாரூர் கோவிலுக்கு போய் கட்டுறதுக்கோசரம் கல்லெல்லாம் எடுத்துட்டு வரணும் மலையிலேருந்துன்ட்டு போவாராம். அப்படி போயிட்டு அவர் பெரிய சிறந்த பக்தராம், சிவபக்தராம். அந்த சிவபக்தராக இருந்தவர் வந்து சிவனை பார்க்காம, தரிசனம் பார்க்காம அவர் வந்து ஒரு நாளும் ஆகாரம் எடுத்துக்க மாட்டாராம். அந்த மாதிரி இருந்த காலத்தில் ஒரு தடவை இந்த கல் எடுத்துக்கிறதுக்கோசரம் அவர் போயின்னு இருக்கார். கல் எடுத்துட்டு போகும்போது இருட்டி போயிடுறது. இருட்டி போனோடனே அவர் வந்து இங்கே சுவாமியை பார்க்கணுமேன்னு சொல்லி அந்த ஊருக்காராட்ட கேட்குறாராம். கேட்கும்போது இங்கே சிவன் கோவில் எதுவுமே இல்லையேன்னு சொல்லி சொல்லிடுறாளாம். சொன்ன உடனே அவர் வந்து அப்போ நம்ம என்னடா பண்ணுறது அப்படின்னு நினச்சின்ற போது அங்கேயே பசியில் அப்படியே படுத்துன்றாராம், ஒன்றும் சாப்பிடாம இருட்டி எடுத்தேன்ட்டு. இந்த கண்டதேவருங்கிறவர் யாருன்னு பார்த்தோம்னாக்க இவர் ஒரு முனிவரோட புத்திரராம். மயந்தன் அப்படின்ட்டு பேரில் இருந்தவர். அவர் செஞ்ச ஒரு சின்ன தப்புக்கோசரம் அவ அப்பா கொடுத்த சாபத்தினால கண்டதேவருங்கிற பேரில் பூமியில் திருப்பி ஒரு பிறவி எடுத்திருந்திருக்கார். இந்த கண்டதேவர் வந்து பசியோடு இருக்கும்போது, பக்தன் பசியோடு இருந்தால் ஈசன் வந்து தாங்க மாட்டார். அதனால் அவர் என்ன பண்ணுறாராம், கனவுல போய் இங்கே பக்கத்தில் வன்னி மரத்துக்கு அடியில் நான் இருக்கேன், என்னை வந்து தரிசனம் பாருன்னு சொல்லி சொல்கிறாராம். உடனே இவரும் ரொம்ப சந்தோஷமாக ஓடி போய் பார்த்தா அங்கே வன்னி மரத்துக்கு அடியில் ஈசன் இருக்கிறத பார்த்த உடனே இவரா ரொம்ப சந்தோஷப்பட்டுண்டு சிவ பூஜையும் பண்ணிட்டு சாப்பிட்டுட்டு அப்போ நினைக்கிறாராம், இந்த இடத்துல ஈசனுக்கு நாம் ஒரு கோவில் கட்டணும், கோவில் ஈசனுக்கு கட்டினா ராஜா ஒன்றும் சொல்ல மாட்டார் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு வண்டி மாட்டு வண்டியில் போகும் இல்லையா, கல்லெல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது ஒவ்வொரு வண்டியிலேருந்து ஒவ்வொரு கல்லும் ஒரு கரண்டி அளவுக்கு சிமெண்ட்டும் எடுத்து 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 அதை வச்சே இந்த கோவிலை அவர் கட்டிட்டாராம். கட்டினதோடு இல்லாமல் கும்பாபிஷேகத்தையும் பண்ணிட்டாராம். இது முசுகுந்த மகாராஜாவுக்கு தெரிய வருது. ராஜா வந்து எப்படி நேர்மையான ரா மந்திரி நமக்கு இருக்காருன்னு நினச்சின்றது போது நம்மளோட பணத்தை எடுத்து நம்ம கிட்ட சொல்லாமல் இன்னும் ஒரு கோவிலை கட்டினார் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா வந்து சிரசேதம் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துட்றாராம். ஆணையிட்ட உடனே இந்த இவர் வந்து கண்டதேவர் வந்து கொஞ்சம் கூட மனசு கலங்காமல் பஞ்ச பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லிண்டு போய் தன்னோட தலையை அங்கே வச்சாராம். அந்த பலிக்கட்டையில் வைக்கும்போது அதை வெட்டின போது பூமாலையாக விழுந்ததுன்னு சொல்லி ஒரு புஸ்தகத்தில் படித்தேன். விழுந்து பூமாலையாக அவரோட கழுத்தில் அந்த கத்தியானது பூமாலையாக மாறி விழுந்தது. அதுக்கப்புறமா சுவாமி வந்து ரிஷப வாகனத்தில் சொர்ணம் மாதிரி அப்படியே ஜொலிச்சுண்டு வந்து காட்சி கொடுத்தார். அதனாலே இந்த ஸ்தலத்து ஈசனுக்கு சொர்ணபுரீஸ்வரர்னு பேர் வந்தது அப்படின்னு ஒரு புஸ்தகத்தில் படிச்சிருக்கேன். இன்னும் ஒரு வரலாறு என்ன சொல்கிறதுன்னா, இவர் தலையை வெட்டின உடனே தலை தனியாக கீழே துண்டாய் விழுந்தா கூட அந்த துண்டான அந்த தலையானது முண்டம் சொல்லுவோம் இல்லையா, அந்த முண்டமானது ஆண்டவனே அப்படின்னு சொல்லி சொல்லித்தான். அப்படி ஆண்டவனேன்னு சொன்னபடியா இந்த ஊருக்கு ஆண்டான் அப்படின்னு, ஆண்டாள் கோவில் அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். இந்த ராஜாக்கு வந்து முசுகுந்த ராஜாக்கு இந்த மாதிரி ஆண்டவனேன்னு சொல்லி சொல்லும்போது தான், ஆஹா என்ன ஒரு சிவபக்தனை போய் நம்ம இப்படி கொன்னுட்டோமே கோவத்திலன்ட்டு இந்த கோவிலுக்கு உண்டான தீபத்துக்கு ஏற்றுறதுக்கு மற்றபடி திருவிழாக்கு உண்டான செலவுகள், இந்த கோவிலில் வந்து என்னெல்லாம் பணிகள் விடுபட்டு போயிருக்கோ அது எல்லாத்தையும் சீரமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே முசுகுந்த மகாராஜா பணம் கொடுத்து தான் இறைவனோட அருளை பெற்றார் அப்படின்னும் வாசிச்சிருக்கேன் ஒரு புஸ்தகத்தில். இந்த ஸ்தலத்தில் சுவாமி வந்து சொர்ண விக்கிரகமாக கண்ணுக்கு சொர்ணமாக அப்படியே ஜொலிச்சுண்டு தெரிஞ்ச மாதிரி தங்கம் மாதிரி ஜ தகதகன்னு இருந்தபடியாக சுவாமிக்கு சொர்ணபுரீஸ்வரர் அப்படின்னு பேர். அம்பாளுக்கும் வந்துட்டு சொர்ணாம்பிகை, சிவகேசரி அப்படிங்கிற பேரோட இருக்கா. இந்த தமிழில் இந்த சுவாமிக்கு வந்து செம்பொன்னாதர் அப்படின்னு. இந்த ஸ்தலத்தோட ஸ்தல விருட்சம் வந்து வன்னி மரமாக தான் இருக்குது. இந்த அஞ்சு நில கோபுரம் வாசலில் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பார்த்தேன்னாக்க ஒரு பெரிய குளம் இருக்குது, தீர்த்த குளம் இருக்குது. அந்த குளத்தோட பேர் வந்து திரிசூல கங்கை அப்படின்னு தெரிஞ்சுட்டேன். இந்த அஞ்சு நில கோபுரத்தை தாண்டி உள்ளே போகும்போது அங்கே பலிபீடம், ஜோதஸ்தம்பம், அப்புறமா நந்தி மண்டபத்தில் நந்தி பகவான் எல்லாரும் வெளியிலேருந்தே நம்மளால் சுவாமியை பார்த்துட முடியும். கிழக்க பார்த்து தான் சுவாமி இருக்கார். அம்பாள் பக்கத்தில் தனியாக இன்னொரு சந்நிதியில் அம்பாள் தனியாக நமக்கு காட்சி தரா. சுவாமிக்கு இடது பக்கத்தில் இருந்துட்டு அம்பாள் காட்சி தரா. இந்த கோவிலில் ரெண்டு அம்பாள் இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. ஒரு அம்பாள் வந்து சொர்ணாம்பிகை, இன்னும் ஒரு அம்பாள் வந்து பூர்ணாம்பிகை அப்படின்ட்டு. இங்கே இருக்கிற பிள்ளையாருக்கு வித்தியாசமான பேராக கும்பகர்ண விநாயகர் அப்படின்னு கேள்விப்பட்டேன். என்னத்தினால கும்பகர்ண விநாயகர் அப்படின்னு சொல்லி கேட்டாக்க, இந்த அம்பாள் வந்து கும்பகர்ணனை தூக்கி போடு அப்படின்னு சொல்லி சொன்னாராம். சொல்லி அம்பாள் சொன்னதுக்கோசரம் கும்பகர்ணனை இந்த பிள்ளையார் தூக்கி போட்டாராம். அதனாலே இந்த பிள்ளையாருக்கு கும்பகர்ண பிள்ளையார்னு பேர். அதை தவிர இங்கே இருக்கிற ஸ்தல விநாயகர் பேர் ஸ்வர்ண விநாயகர்னு பேர். இங்கே இந்த ராஜகோபுரத்தை தாண்டி இந்த கொடிமரம், பலிபீடம், நந்தி எல்லாத்தையும் தாண்டிட்டு நம்ம போனோம்னா சுத்து பிரகாரத்தில் தான் நம்மளால் வந்துட்டு இந்த சொர்ண பிள்ளையாரை, அதுக்கப்புறமா இந்த கோவிலில் முக்தி கிடைச்ச கண்டதேவர், அவரோட ராஜாவான முசுகுந்த சக்கரவர்த்தி எல்லாரையும் நம்மளால் பார்க்க முடியறது. அதோடு சேர்த்து ரோம மகரிஷியும் இங்கே வந்து பூஜை பண்ணியிருக்கார். இந்த ஸ்தலத்தில் வந்து ரெண்டு கைலாசநாதர் பார்க்க முடிஞ்சது. உத்தர கைலாசநாதர், அதுக்கப்புறமா தட்சிண கைலாசநாதர் அப்படின்னு. அதை தவிர விசாலாட்சி சமேத விஸ்வநாதர், அருணாச்சலேஸ்வரர், சூரியன், சந்திரன், அப்புறம் பிள்ளையார், கும்பகர்ண பிள்ளையார், அதுக்கப்புறமா வள்ளி தேவயானியோடு சேர்ந்த சுப்பிரமணிய சுவாமி, நடராஜர், லக்ஷ்மி, சரஸ்வதி, பைரவர் எல்லாரையுமே, சேக்கிழார், நால்வர் எல்லாருமே நம்ம சுற்றி வரும்போது பார்க்க முடியறது. இந்த சுவாமியோட கோஷ்டத்தில் பார்த்தோன்னாக்க நர்தன விநாயகர் இருக்கார். அதுக்கப்புறமா தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, விஷ்ணு, துர்க்கை எல்லாரும் இருக்கா. இந்த மூலவர் சன்னதிக்கு இடது பக்கத்தில் தான் அம்பாள் சன்னதி இருக்குது. சுவாமிக்கு ஏற்ற மாதிரி ஒரு நந்தி பலிபீடம் இருக்குது. அதே மாதிரி அம்பாள் சன்னதிக்கு ஏற்ற மாதிரியும் நந்தி பலிபீடம் இருக்கிறதையும் பார்க்க முடிஞ்சது. இங்கே வந்து இந்த காஷ்யப முனிவர், முசுகுந்த சக்கரவர்த்திய, கண்டதேவர் இவாளை தவிர இந்திராணி, ரோமச முனிவர், பதஞ்சலி முனிவர், ஹரிச்சந்திரன், அதுக்கப்புறமா அகஸ்தியர், சூரிய பகவான் எல்லாரும் இங்கே வேண்டியிருக்கா, இந்த சுவாமியை வேண்டியிருக்கா அப்படின்னு தெரியப்பட்டது. இந்த ஸ்தலத்தில் சித்திரை மாதத்தில் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு அந்த மூணு நாளில் சூரிய பூஜை சுவாமிக்கு நடக்கிறதாம். இந்த ஸ்தலத்து அம்பாள் வந்து ருது தோஷ பிரச்சனைகளுக்கு நிவர்த்தி தரக்கூடிய அம்பாளாக இருக்கா. அவளுக்கு வந்து ஏழு எலுமிச்சை பழம், ஏழு எலுமிச்சை பழத்தை வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அப்புறம் ஏழு நெய் தீபம் ஏற்றினாக்க அவளோட பிரச்சனைகள் தீரும். குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே வயதுக்கு வர்றதில் பெண்களுக்கு ருது அடையிறதுல பிரச்சனைகள் இருந்ததுன்னா இந்த ஸ்தலத்தை அம்பாளை வேண்டினா உடனே கிடைக்கிறது அப்படின்னா. அதே மாதிரி விசாக நட்சத்திரத்தில் பிறந்த வாழும் வந்து ஜாதகத்தில் ஏதாவது தோஷம் இருந்ததுன்னா வந்து வழிபட வேண்டிய கோவில் இந்த கோவில் அப்படின்னும் சொல்லப்பட்டது. இந்த ஸ்தலம் வந்து இந்த ஸ்தலத்தில் வந்து பிரதோஷ பூஜை, அப்புறம் சிவனுக்கு உண்டான மகா சிவராத்திரி, மார்கழி ஆருத்ரா, ஐப்பசி அன்னாபிஷேகம், கார்த்திகை தீபம் எல்லாமே ரொம்ப சிறப்பாக நடக்கிறது. அதை தவிர பிள்ளையாருக்கு உண்டான பிள்ளையார் சதுர்த்தி, முருகனுக்கு கந்த சஷ்டி, அம்பாளுக்கு நவராத்திரி, ஆடிப்பூரம், அப்புறம் பங்குனி உத்திரம் எல்லாமே இந்த கோவிலில் கிட்டத்தட்ட பன்னெண்டு மாதத்தில் எல்லா மாதங்களுமே இங்கே சிறப்பாக பூஜைகள் நடந்துட்டுருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்தது. ரொம்ப அமைதியான கோவில், கூட்டம் குறைவாக இருக்கிற இடம். ஆனால் நின்று அழகாக சுவாமியை தரிசனம் பார்த்து இந்த ஸ்தலத்தில் இருக்கும்போதே மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்கிறது. அது வந்து வார்த்தைகளால் சொல்ல முடியாது.
இப்படியான இந்த கோவிலுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சவா கண்டிப்பாக போய் பார்த்து நீங்கள் வந்து சுவாமியினுடைய அருளை பெறணும். அம்பாளுக்கு ருது தோஷ சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவா கண்டிப்பாக போய் வேண்டிண்டா உடனே நிவர்த்தி கிடைக்கிறதுங்கிறதும் இந்த ஸ்தலத்துலேருந்து நான் தெரிஞ்சின்ற விஷயம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நமஸ்காரம்.